இப்படி பக்கம் பக்கமாக டைலாக் பேசுகிறவங்களாம் சிவாஜி ரஜினிகாந்த் ஆகிட முடியாது. அது படம்.
இதுவும் படம் தான், ஃபேமிலி படம்.
Madras Movie நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் journalist udhay. டப்பாங்குத்து படத்தோட திரை விமர்சனம் தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். சங்கரபாண்டியன், தீப்திராஜ், காதல் சுகுமார், ஆண்ட்ரூஸ், துர்கா மற்றும் பலர் நடிச்சிருந்தாங்க. முத்துவீரா இந்த படத்தை வந்து இயக்கி இருக்கிறாரு. டப்பாங்குத்து நம்ம தமிழ் பாரம்பரியத்தையோட ஒட்டி இருந்த ஒரு கலை அப்படின்னு சொல்லலாம். மறைஞ்சு போச்சு இந்த கலை எல்லாமே அப்படின்னு எல்லாரும் நினைக்கும் போது தூசு தட்டி இயக்குனரை வந்து ஒரு அருமையான ஒரு கிராமீண கலையை, அந்த கலையை மையப்படுத்தி ஒரு அற்புதமான ஒரு கதையை வந்து கொண்டு வந்து கொடுத்துருக்காரு. அவர் எடுத்ததுல 100% சக்சஸ் ஆயிருக்காருன்னு சொல்லலாம். ஆனா அவர் எடுத்த அந்த கான்செப்ட் கொண்டு வந்த விதம், திரைக்கு கொண்டு வந்து சேர்த்த விதத்துல வந்து அவர் 100% சக்சஸ் ஆயிருக்காரு. பட் இப்ப இருக்கிற ஜெனரேஷனுக்கு இந்த படம் தேவையா இல்லையான்றதுதான் மிகப்பெரிய கேள்விக்குறியா இருக்கு. பழைய ஜெனரேஷனுக்கான ஒரு படம், கரகாட்டக்காரன் அந்த காலகட்டத்துல வர வேண்டிய ஒரு படம். அதாவது ஒரு தமிழ்நாட்டுல ஒரு கிராமம், அந்த கிராமம் பூரா வந்து டப்பாங்குத்து குறவன் குருவி ஆட்டத்தை ஆடுற ஒரு கலைஞர்கள். ஊர் பூரா அவங்க தான் எல்லாருமே சொந்தக்காரங்கள், மாமா மச்சான் ஒட்டு உறவு இது மாதிரி தான் இருக்கிறாங்க எல்லாருமே. அது மாதிரியான ஒரு ஊரு, இவங்களுடைய பாட்டுக்கு இவங்களுடைய கலைக்கு சில கிராமங்கள் வந்து அடிமையா இருக்கு. அதுல முக்கியமான ஒரு நபர் யாருன்னா கதாநாயகன். அவரு படத்துல கூட பாண்டி அப்படின்ற ஒரு கேரக்டர் தான் பண்ணியிருக்காரு. அவருடைய இந்த குறவன் குருத்தி ஆட்டத்துக்கோ மத்த அவருக்கான தனித்துவமான அந்த ஆட்டத்தை பாக்குறதுக்கு சில ஊரெல்லாம் வந்து அடிமையா இருக்கு. வாண்டடா கேட்டு இந்த பாட்டு பாடுங்க, இந்த விஷயத்தை ஆடுங்க அப்படின்னு கேட்டு வாங்குற அளவுக்கு அவர் மிகப்பெரிய திறமசாலி அப்படின்னு சொல்லலாம். அந்த விஷயத்துல அந்த கிராமத்துல வந்து முக்கியமான ஒரு நபர், ஒரு திமிங்கலம் அப்படின்னு சொல்லலாம். கதாநாயகனுக்கு வந்து தாய்மாமன். அவரு தான் வந்து எல்லா ஆர்டரும் எடுத்து எந்த ஊர்ல எந்த ஆட்டம் ஆடணும் இதெல்லாம் வந்து இந்த இது எடுக்கிறதெல்லாம் வந்து அவரு தான், ஆட்டத்தை வந்து எடுக்கிறதெல்லாம் அவரு தான். அவர் ஒரு டீமை வச்சுக்கிட்டு பண்ணிட்டு இருக்காரு. பட் அந்த டீமுக்கு தனியா இருந்து இவர் ஒரு டீம் ஃபார்ம் பண்ணி ஆடுறாரு கதாநாயகன். அதுல வந்து தாய்மாம பொண்ணு கதாநாயகி தீப்திராஜ், அவங்க வந்து கதாநாயகனோட சேர்ந்து சில ஊர்ல எல்லாம் போய் வந்து இந்த டப்பாங்குத்து எல்லாம் ஆடுறாங்க. எங்க பிரச்சனை வருதுன்னா, அந்த பொண்ணு வந்து கதாநாயகன் தாய்மாமன் பொண்ணுன்னு சொல்றோம், உண்மையிலேயே அவங்க தாய்மாமன் பொண்ணு தானா? அந்த பொண்ணுக்கு பின்புறம் என்ன, என்ன கதை இருக்கு? படத்துல ஒரு 2-3 டப்பாங்குத்து கலைஞர்களுக்கு வந்து தாயே இல்லை, அம்மா விட்டுட்டு போயிட்டாங்க அம்மா. அது மாதிரியான ஒரு கேரக்டர்ஸ். இந்த தாய் எதுக்காக விட்டுட்டு போயிடுறாங்க, விட்டுட்டு போன அந்த பெண் குழந்தைகள் எப்படி வளர்றாங்க, எதுக்காக வளர்க்கப்படுறாங்க அப்படின்றதுதான் முக்கியமான ஒரு கதை. எல்லா இடத்துலயும் வந்து டைரக்டர் அவ்வளவு சூப்பரா ரொம்ப மெனக்கட்டு இந்த படத்தை எடுத்திருக்கிறாரு அப்படின்னு சொல்லலாம். ரொம்ப கீனா ஒர்க் பண்ணியிருக்காங்க. முக்கியமா கதை, திரைக்கதை, வசனம் ST Gunasekaran அவரை பாராட்டி ஆகணும். இந்த விஷயத்துல டைரக்டரும் பாராட்டி ஆகணும். ஏன்னா வந்து அந்த கிரெடிட்ஸ் வந்து இவர் கொடுத்திருக்காரு பாருங்க குணசேகரனுக்கு, அது ரொம்ப பாராட்ட வேண்டிய ஒரு விஷயம். கதை அந்த வசனங்கள் எல்லாமே இவர் தான் எழுதியிருக்காரு. எல்லாமே நான் தான் அப்படின்னு ஒரு கார்டு போட்டுக்காம இவர் தான் பண்ணியிருக்காருன்னு அவருக்கு ஒரு கிரெடிட் கொடுத்தது வந்து பாராட்ட வேண்டிய ஒரு விஷயம். படத்துல கதை திரைக்கதை ஒரு குணசேகரனுடைய ஒர்க் ரொம்ப அதிகமா இருக்கு. ஒரு பாட்டு தமிழ்நாட்டுல இருக்கிற 45 ஆறுகளில் அப்படியே இணைக்கப்பட்டு ஒரு பாட்டு பண்ணியிருக்காங்க. Hats off. அதாவது சீரியஸா சொல்ற இந்த டீமு, நீங்க இந்த விஷயத்துல இருந்து வெளியே வந்து புதுசா ஒரு கதை, இந்த ஜெனரேஷனுக்கான ஒரு கதையை பண்ணி இதே மாதிரி ஒர்க் அவுட் பண்ணீங்கன்னா கண்டிப்பா நீங்க இந்த தமிழ் இண்டஸ்ட்ரியை வந்து தட்டி தூக்கலாம். அந்த அளவுக்கு திறமை இருக்கு. ஆனா ஒரு ஒரு வட்டத்துக்குள்ளேயே நீங்க இருக்கிறீங்களோ அப்படின்னு தோணுது. கதாநாயகன் பத்தி ஏற்கனவே சொல்லியாச்சு. அவர் மெனக்கட்டு ரொம்ப ரிஹர்சல் எடுத்து இந்த படத்துல நடிச்சிருக்காரு, அவருக்கும் பாராட்டு. ஹீரோயின் கொஞ்சம் சில காட்சிகளை வந்து ஒட்டுற மாதிரி இருக்காங்க, ஒட்டாத மாதிரி இருக்காங்க. பட் அவங்க இதுல வந்து ஓரளவுக்கு நடிச்சிருக்காங்க. கிளைமேக்ஸ்ல அவங்க யாரு அப்படின்னு தெளிவுபடுத்துற ஒரு சீனு, அதுல கடைசியில வந்து அவங்க ஒரு சின்ன ஸ்கோர் பண்ணி போயிருப்பாங்க. அதுல வந்து அவங்கள பாராட்டலாம். அதே மாதிரி சைட் கேரக்டர்ஸ் எல்லாமே வந்து அவங்களுக்கான ஒரு கேரக்டர்ல அவ்வளவு கனகச்சிதமா நடிச்சு சூப்பரா வந்து இது பண்ணியிருக்காங்க. முக்கியமா சொல்ல வேண்டியது காதல் சுகுமார். காதல் படத்தை வந்து 2006 நினைக்கிறேன், நான் தெலுங்குல பார்த்தேன், திருப்பதியில. இப்ப பார்க்கும் போதே சுகுமார் கிட்ட வந்து ஒரு அற்புதமான ஒரு நடிப்பு திறமை இருந்தது. எனக்கு தெரிஞ்சு இப்ப சொல்லணும்னா சூரி இப்ப எந்த நிலைமையில இருக்கிறாரோ அது மாதிரி காதல் சுகுமார் இருந்திருக்க வேண்டிய ஒரு சுச்சுவேஷன். பட் எதுக்கு அவர் மிஸ் ஆச்சு, ஏன் அவர் அந்த அளவுக்கு எஃபர்ட் போடலையா, அவருக்கு இருந்த அந்த ஃப்ரெண்ட் சர்க்கிள் ஏதாவது மிஸ் பண்ணாரா அப்படின்ற கேள்வி எனக்கு எப்பயுமே இருக்கு. போகும்போதெல்லாம் கேட்கணும்னு தோணும். சரி அவர் எப்படி எடுத்துப்பாருன்னு தெரியாதனால கேட்காம வந்துருவேன் நான் பொதுவாகவே. பட் அவர் இந்த படத்துல ஒரு கோமாளியான ஒரு கேரக்டர் செம்மையா பண்ணியிருக்காரு. நிறைய இடத்துல சிரிக்க வச்சிருக்காரு. டோட்டலா அவர் வந்து ஒரு பிளஸ் பாயிண்ட் தான் சொல்லலாம் இந்த படத்துல. பாட்டு பாட்டா படமா அப்படின்ற கன்ஃபியூஷன் வர அளவுக்கு கதை போயிட்டே இருக்கும் கடைசி வரைக்கும். கிட்டத்தட்ட ஒரு 20-25 பாட்டு வரைக்கும் இருக்கு படத்துல. சோ அது எல்லாமே வந்து திணிக்கப்பட்டதான்னா இல்ல, கதையோட கதைக்கேற்ற பாட்டு தான். பாட்டுல வந்து ரொம்ப மெனக்கட்டு எடுத்திருக்காங்க. அதுவும் சூப்பரா இருந்த ஹைலைட்டான ஒரு விஷயம். சில கிராமத்துல நடக்கிற திருவிழா காட்சிகள் இதெல்லாம் வந்து சூப்பரா அதுக்கான செட் போட்டு எல்லா ஆர்டிஸ்டையும் கொண்டு வந்து நல்லா ஒரு பர்ஃபெக்டா பண்ணியிருக்காங்க. என்ன ஒரு மிகப்பெரிய பிரச்சனை அப்படின்னா, இது எல்லாமே நல்ல விஷயங்கள் சொன்னோம், குறைய சொல்லணும் இல்லைங்களா? குறைய அப்படின்னா இந்த படம் தேவையா அப்படின்ற ஒரு கேள்வி வந்து நமக்கு வருது. பட் ஒரு பேஷன் ஒன்று இருக்கும்ல, நான் இந்த படத்தை எடுக்கணும்னு அந்த இடத்துல ஒரு பாராட்டிடலாம். ஆனா நீங்க இவ்வளவு செலவு போட்டு இந்த படத்தை எடுத்து யாருக்கு போட்டு காமிக்கணும், யாரு பாப்பா, போட்ட காசு எப்படி ரிட்டர்ன் வரும் அப்படின்றது ஒரு கொஸ்டின் மார்க்காவே இருக்கு. இந்த ஜெனரேஷனுக்கே உங்களுக்கு போய் பார்க்கணும் அப்படின்ற ஆர்வம் வருமானதுதான் டவுட்டு. பட் எனிவே அவங்க எடுத்த முயற்சி வந்து பாராட்டலாம். படம் வந்து அருமையா, நம்ம இதெல்லாம் தேவையே இல்லப்பா, ஒரு கிராமப்புற படத்தை கரகாட்டக்காரன் ஒரு டைம்ல வந்தது, அது ஹிட் அடிச்சுது, அதுல எல்லாமே இருந்தது, நவரசங்கள் எல்லாமே இருந்தது. அந்த டைமுக்கு அதை அடிச்சு துவம்சம் பண்ணி போச்சு. அதே கரகாட்டக்காரன் இப்போ வந்தா வாய்ப்பே கிடையாது ராஜா. அதே மாதிரிதான் இந்த படமும். சோ இதுக்கு ஒரு காலகட்டம் இருந்தது, அது அப்ப மிஸ் பண்ணாங்களோ அப்படின்னு தோணுது. பட் எல்லாமே இவங்க எல்லாமே வந்து யங் ஜென்ரேஷன் தான். இந்த டீம் பூரா பாத்தீங்கன்னா எல்லாமே ஓல்டான ஆட்கள் யாருமே கிடையாது, எல்லாமே யங் ஜென்ரேஷன். ஆனா சூப்பரா எடுத்திருக்காங்க. அது மேல ஒரு அக்கறையோட எடுத்திருக்காங்கன்னு சொல்லலாம். பாராட்டுக்கள் மொத்த யூனிட்டுக்கும். மற்றொரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.